அப்ப பாருங்கள், ஆண்டவர் முதல் தடவையாக ஆபிரகாமோடு சாப்பிடுகிறார். இப்போ சாப்பிட்டாயிற்று. இப்போ அவர்கள் புறப்படுகிறார்கள். எங்கே? சோதோமை அழிக்க. அப்போ ஆபிரகாம் வழி அனுப்ப போகிறார். கொஞ்ச தூரம் அவர் போய் அந்த ரெண்டு பேரையும் வழி அனுப்புகிறார். யாரை? அந்த தேவ தூதர்களை. 22வது வசனத்திலே பார்த்தோம், ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார். சரியா? இப்போ பாருங்கள், நீங்கள் 23வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ?
வாசிச்சுக்கிட்டே போங்க.
பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த 50 நீதிமான்களை நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனோடே நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் 50 நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார்.
போதும் போதும். என்ன நடக்க ஆரம்பிக்கிறது இங்கே? இங்கே என்ன நடக்க ஆரம்பிக்கிறது? ஆபிரகாம் தனது வாழ்க்கையில் முதல் தடவையாக பரிந்து ஜெபிக்கிறார். வாவ்! ஜெபம் என்றால் என்ன? ஜெபம் என்றால் தேவனோடு பேசுவது. அப்போ சும்மா பேசுவதல்ல, விண்ணப்பிப்பது. அதுவும் ஜெபத்தில் இந்த பரிந்து விண்ணப்பிக்கிற ஜெபம் இருக்கிறதே மிக மிக ஆசீர்வாதமானது, வல்லமையானது. இப்போ நீங்கள் எனக்கு ஆக அதிகமான ஆசீர்வாதமாக எதை தர முடியும்? நீங்கள் எனக்கு 10 லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுப்பது எவ்வளவு காலத்துக்கு தாக்கு பிடிக்கும் எனக்கு? நீங்கள் எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தால் எவ்வளவு காலம் அது தாக்கு பிடிக்கும்? எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தால் எவ்வளவு காலம் தாக்கு பிடிக்கும்? உங்களுக்கு தெரியுமா, என்னிடத்துல சிலர் கேட்பார்கள், pastor, how can we help you, உங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும் என்று கேட்பார்கள். நான் சொல்லுவேன், எனக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஆக பெரிய உதவி எனக்காக ஆண்டவரிடத்திலே பரிந்து ஜெபிப்பது. அன்பானவர்களே, இந்த பரிந்து ஜெபிக்கிற அந்த ஜெபம் இருக்கிறதே, அது ஒரு மிகுந்த ஆசீர்வாதமானது. அதுதான் நீங்கள் ஒருவருக்கு செய்யக்கூடிய மகா பெரிய உபகாரம், மகா பெரிய உதவி. தேவனுடைய பிரசன்னத்துக்கு சென்று, தேவனுடைய சமூகத்துக்கு சென்று, தேவனுக்கு முன்பாக இருந்து அவரை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், அவரை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவரை நீங்கள் சுகப்படுத்துங்கள் என்று வேண்டிக் கொள்ளுகிற அந்த ஊழியம், அந்த பாக்கியம் இருக்கிறதே, அது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. ஆமென். கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற ஒரு மகா உன்னதமான ஒரு பாக்கியம் அது. அநேக கிறிஸ்தவர்களுக்கு அது தெரியவில்லை. அநேக கிறிஸ்தவர்களுக்கு ஜெபம் என்றாலே முகம் சுழியும். ஐயோ ஜெபமா? யாராவது சொன்னால் நான் 3 மணி நேரம் ஜெபிக்கிறேன், 2 மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று சிலர் யோசிப்பார்கள். 2 மணி நேரமா, 3 மணி, எப்படி நீங்க இப்படி ஜெபிப்பீங்க? ஐயோ ஜெபம்னா எனக்கு ரொம்ப போரிங், இப்படி சொல்லுகிறவர்கள் உண்டு. ஆனால் அது காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு அதனுடைய அந்த அந்த பெருமதி, அந்த பாக்கியம் தெரியவில்லை. தேவனுடைய சமூகத்துக்கு போய் நின்று இப்போ முதலிலே இந்த மிஷனரி மாற குறித்து படங்கள் போட்டு நீங்கள் ஜெபித்தீர்கள். உங்களுக்கு ஒடிசா போக முடியாது, உங்களுக்கு பீகார் போக முடியாது, உங்களுக்கு நேபாள் போக முடியாது. ஆனால் அங்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மகா பெரிய உதவி அவர்களுக்காய் நீங்கள் ஜெபிப்பது. ஆபிரகாம் முதல் தடவையாக தனது வாழ்க்கையில் ஜெபத்தை ஆரம்பிக்கிறார். ஆதியாகமம் 17க்கு பிறகு. ஆபிராமாய் இருந்த பொழுது அல்ல, ஆபிரகாமாய் மாறின பிறகு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆண்டவர் பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்ததே சோதோம் கொமோராவை அழிக்க. அவர் வரும் பொழுது தீர்மானித்துக் கொண்டு வரவில்லை, இத்தனை பேர் நல்லவர்கள் இருந்தால் அழிக்காமல் அங்கு போய் பார்ப்போம். அவர் பரலோகத்திலிருந்து வரும்பொழுது அவருக்கு தெரியுமா தெரியாதா எத்தனை பேர் சோதோமில் இருக்கிறார்கள், அதில் நல்லவன் எத்தனை பேர், கெட்டவன் எத்தனை பேர் என்று. ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமை பேரம் பேச அனுமதிக்கிறார். வாவ்! ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த ஆபிரகாம் இவருக்கு புத்தி சொல்லுகிறார். ஐயோ, அந்த வசனத்தை பாருங்களே. அத நான் எந்த ஸ்டைல்ல சொல்லட்டுமா? இந்த 25வது வசனத்துல, 25வது வசனம் வந்து பைபிள்ல சொல்லுது, துன்மார்க்கனோடைய நீதிமானை சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ, இப்படி இப்படி. ஆனா என்ன தெரியுமா இவர் சொல்றாரு? ஆண்டவரே, கெட்டவங்களை தான் நீங்க அழிக்க போறீங்க, ஆனா அதுக்குள்ள எவனாவது நல்லவன் இருந்தான்னா உங்களுக்கு சரியில்லை நாதா. இவர் அதான் சொல்றார். யாரை பார்த்து? தேவனை பார்த்து இவர் புத்தி சொல்றாரு. நாதா, அது உங்களோட கேரக்டருக்கு அவ்வளவு நல்லா இருக்காது. இதெல்லாம் யோசிக்காமலா பரலோகத்துல இருந்து வந்துட்டீங்க, ரொம்ப வேகமா போறீங்க அழிக்கிறதுக்கு, கொஞ்சம் யோசிக்கணும் ஆண்டவர். என்ற தெய்வமே, ஆண்டவரை பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்ற லெவலுக்கு இவர் வந்துட்டார்.
சரினா ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கணும்? யார் என்ன நினைத்து நீ எனக்கு இப்படி பேசுகிறாய்? நான் தேவன், எனக்கு புத்தி சொல்ல நீ யார்? அந்த யோபுட கூட்டாளிமார் வாங்கி கட்டிக்கிட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அவங்களோட கூட பேசாம யோபு கிட்ட ஆண்டவர் கிட்ட யாரு ரொம்ப திமிரா பேச, அவன் யாரு? அது போல ஆண்டவர் பேசியிருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஓகே, 50 பேர் இருந்தா சரி, நீ சொல்ற மாதிரியே 50 பேர் இருந்தா அழிக்க மாட்டான். ஆபிரகாமுக்கு எப்படி இருந்திருக்கும்? வாவ், ஆண்டவர் அழிப்பதற்கென்றே வந்தவர் என் பேச்சையும் கேட்கிறார். இங்க பாருங்க, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் உணர வேண்டியது என்ன தெரியுமா? நீங்கள் சொல்லுவதையும் கருத்தில் எடுத்து ஆலோசித்து பார்த்து அதையும் செய்வோம் என்று சர்வ வல்லமை உள்ள தேவன் தீர்மானிக்க வைக்கிற பாக்கியமான விஷயம்தான் ஜெபம். உங்க ஊர் எம்எல்ஏக்கு ஒரு மனுவை கொண்டு போயிட்டு கொடுக்க பாருங்க, எவ்வளவு ததிங்கினத்தம் போடணும்ட்டு. உங்க தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நீங்க ஒரு மனுவை கொடுக்கறதுக்கு, உங்களோட ஒரு பிரச்சனையை சொல்றதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க, பார்க்கலாம். எத்தனை தடைகளை தாண்டி போக வேண்டும், எத்தனை டாடா சூமோக்களை தாண்டி போக வேண்டும், அப்படியெல்லாம் எத்தனை பேர் உங்க முதலமைச்சரை நேரடியா கண்டு ஏதாவது பேசி இருக்கிறீங்க? கையை தூக்கி காட்டுங்க. பார்த்தீங்களா? ஒரு ஆள் கூட கிடையாது. முதலமைச்சரே பார்த்தில்ல. முயற்சி பண்ணாதீங்க. முயற்சி திருவினையாக்கும்ங்கிறதெல்லாம் போய் இந்த விஷயத்துல முயற்சி வினையாய் மாற்றும், திரு கிடையாது. நீங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அது வினையா போய் முடியும். அப்பதான் எனக்கு வரும், அந்த சுரேஷ் சொன்னான் தான் இது சரி வராதுன்ட்டு. உங்க முதலமைச்சரையே உங்களுக்கு பார்க்க முடியலைன்னா உங்க பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பார்க்க உங்களால முடியுமா? ஒரு வேளை இப்படி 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 சொல்லுவோம், இப்படி சொல்லுவோம். ஒரு வேளை மோடி, பிரதம மந்திரி மோடி அவர்களை பார்க்க உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அவரிடத்துக்கு போய் வணக்கம் ஐயா, நான் தமிழ்நாட்டிலிருந்து வர்ற சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் உங்க பிரச்சனையை நீங்க சொல்லவும் தேவையில்லை, அவர் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல, ஹலோ வணக்கம் அப்படின்னு ஒரு 2 அடி இடைவெளியில நீங்க கண்டுட்டீங்கன்னு என்ன தெரியுமா வந்து சொல்லுவீங்க? இப்ப யாரெல்லாம் அவரை திட்டிக்கிட்டு இருக்கிறீங்களோ அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா திட்டுறதை விட்டு விட்டு வந்து அவரை பாராட்டோ பாராட்டுன்னு பாராட்டுவீங்க. ஐயோ எப்படி தங்கமான மனுஷன் தெரியுமா, ஐயோ என்னைய பக்கத்துல வர விட்டாரு, ஐயோ எனக்கு வணக்கம் சொல்லிட்டாரு, ஐயோ அப்படின்னு நீங்க வந்து அப்ப யாராவது உங்களோட முந்தி சேர்ந்து உங்க பிரதம மந்திரியை திட்டுன ஒரு ஆள் சொல்லும், என்ன நீ இப்ப கதையை மாத்தி பேசுற, அந்த ஆள் பண்ற அட்டகாசம், அந்த ஆள் பண்ற, ஐயோ அப்படி சொல்லாத, அவர் நல்ல மனுஷன். என்ன ஆச்சு? அவர் மாறவில்லை, அந்த கொஞ்சம் கிட்டத்துல கண்டுட்டாங்களாம் இவங்களுக்கு அந்த இப்படியே மாறிடும். நான் சொல்றது உண்மை, உண்மையிலும் உண்மை, புரியுதா? மோடி என்ன மோடி, மோடியை உண்டாக்கினவர், இந்த இந்தியாவை உண்டாக்கினவர், இந்த முதலமைச்சர்மார்களை உண்டாக்கி அவர்களை ஏற்படுத்தினவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனுடைய சிங்காசனத்துக்கு பக்கத்துக்கு போய் அவரை பார்த்து, ஆண்டவரே அந்த அவருக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன், அவருக்கு பணம் தேவையாம், கொடுக்க முடியுமா? ஆண்டவரே இவருக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன், அவருக்கு சுகம் தேவையாம், கொடுக்க முடியுமா என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவர் முகத்தை திருப்பிக் கொள்ளாமல் நீங்கள் சொல்லுவதற்கு செவி கொடுக்கிறாரே, எவ்வளவு பெரிய பாக்கியம். இதுதான் ஜெபம், இதுதான் ஜெபம். எவ்வளவு ஒரு பாக்கியம். ஆபிரகாம் அந்த பாக்கியத்தை அனுபவித்து பயன்படுத்தினாரப்பா. அவருக்கு தெரிஞ்சிருச்சு ஆண்டவர் நான் சொல்றதை கேட்கிறாருன்னு. உடனே டிஸ்கவுண்ட் ஆரம்பிச்சிட்டாரு. 50 கொஞ்சம் அதிகமாய் தெரியவில்லை ஆனாதா, ஒரு 5 குறைப்போமா ஆண்டவர்? ஓகே 45. ஆண்டவரே நான் ரொம்ப அப்செட் ஆகாதீங்க, 45 கொஞ்சம் கூட மாதிரி தான் இருக்குது, 40 ஆக்குவோமா? எந்த தெய்வமே ஆண்டவர் அவர் அழிக்க வந்து 2 பேர் போயிட்டாங்க தூதர்கள். இங்க பேரம் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஒரு ஆள் வாங்கின பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு கேஷியர்கிட்ட போயாச்சு, இன்னொரு ஆள் உட்கார்ந்து விலையை குறைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி. இங்க விலை குறைச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் போயிட்டு கேஷியர்ல பணத்தை கட்டிட்டா பில் க்ளோஸ். இங்க இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அங்க போயிட்டு அக்கினி விழுந்திருக்கும். இவர் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு. 40 5 5 தானே குறைச்சோம், ஒரு 10 குறைச்சி பார்ப்போம், 30 ஆக்குவோமா நாதா? ஓகே 30.
ரொம்ப திமிரா பேசுறேன்னு நீங்க நினைக்க கூடாது, நினைக்கல. என்ன 20, கடைசியா 10க்கு கொண்டாட்டான். நாதா உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், 10ல டீல முடிச்சிருவோமா? 10ல முடிச்சிட்டாரப்பா டீல். இதுதான் யார் பேசிக்கிட்டு இருக்கா தெரியுமா? சர்வ வல்லமை உள்ள எல்ஷடாய் தேவனும் ஒரு மனிதனும். இதுதான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த பாக்கியம். அதே பாக்கியம் நமக்கு இருக்கிறது என்றால் பாருங்களேன், எவ்வளவு பாக்கியவான்களப்பா நாம். 10 நீதிமான்கள் சோதோமிலே இருக்கவில்லை, அவர்கள் சோதோம் அழிக்கப்பட்டது. ஆனால் அதற்குள்ளே இருந்த நீதிமான்களை காப்பாற்ற ஆண்டவர் முயற்சி செய்தார். நான் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அன்பானவர்களே, நமது ஆண்டவர் வெறும் ஆபிராமின் தேவன் அல்ல. ஆபிராமின் தேவன் நமது தேவன் தான். ஆனால் நமது ஆண்டவர் எல் ஷடாய். El Shaddai. அந்த எல் ஷடாய் என்ற அந்த நாமத்தை மறந்து போகாதீர்கள். எல் ஷடாய் என்ற நாமத்துக்குள் மற்ற அத்தனை நாமங்களும் அடங்கக்கூடிய அளவு அந்த எல் ஷடாய் பெரியது. அதே ஆபிரகாமின் தேவன் நமது தேவனாயிருக்கிறார். அதனால் தான் பாருங்கள், வேதத்திலே முழுக்க முழுக்க எலோஹே அவ்ராம், எலோஹே அவ்ராம், ஆபிரகாமினுடைய தேவன், ஆபிரகாமினுடைய தேவன் என்று வரும். அந்த ஆபிரகாமின் தேவன் நமது தேவனாயிருக்கிறார். அந்த ஆபிராம் மரித்து ஆபிரகாமாய் மறுபடியும் பிறந்தது போல நாம் நமது பழைய வாழ்க்கைக்கு மரித்து புதிதாய் பிறந்திருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நமக்கு அன்று ஆபிரகாமுக்கு அந்த ஹே என்ற தேவனுடைய வல்லமை வந்தது போல பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை நம்மேல் வந்திருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து என்ற அந்த அப்போஸ்தலர் 1:8 படி நமக்கு அந்த வல்லமை வந்திருக்கிறது. அப்போ நாம் எப்படி வாழ வேண்டும் அன்பானவர்களே? இப்போ நீ ஆபிரகாம் எனக்கு முன்பாகத்தான் நடக்க வேண்டும். அதுபோல நாமும் ஆண்டவருக்கு முன்பாக நடக்க வேண்டும். நமக்கு முன் ஆண்டவர் தான் இருக்க வேண்டும். உத்தமனாய் பரிசுத்தனாய் வாழ் என்று ஆண்டவர் சொன்னது போல நாமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மோடு போஜனம் பண்ணுகின்றது போன்ற ஒரு உறவில் இருப்பார். அவரோடு நாம் மற்றவர்களுக்காய் பரிந்து பேசுகின்ற அதிகாரம் உடையவர்களாய் பாக்கியம் பெற்றவர்களாய் இருப்போம். ஆமென். எழுந்திருந்து ஜெபிப்போமா? இப்ப விளங்குதா? ஜெபிப்போம்னா என்ன? அவருடைய சிங்காசனத்தண்டை போய் அவரோடு பேசுவோமா? ஹல்லேலூயா.
எலோஹே அவ்ராம், எலோஹே ஈசாக்வா, எலோஹே யாக்கோவ், எல் ஷடாய், ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தேவனே, இதோ இந்த காலை நேரத்தில் உங்கள் பாதத்துக்கு இயேசுவின் நாமத்திலே வருகிறோம். ஆபிரகாமை ஆபிரகாமாய் மாற்றினது போல எங்களையும் நீங்கள் மாற்றியிருக்கிறீர்கள். அந்த ஆவியின் வல்லமையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். கர்த்தாவே, இந்த இடத்துல இருக்கின்ற இந்த செய்தியை கேட்ட எங்கள் யாருடைய வாழ்க்கையிலாவது உங்களை துக்கப்படுத்தின ஏதாவது இருக்கும் என்றால் இந்த நேரத்தில் எங்களை மன்னியுங்கள், எங்களை கழுவுங்கள், பரிசுத்தப்படுத்துங்கள். இனி அந்த எல்ஷடாய் தேவனாகிய உங்களுக்கு முன்னே நடந்து உத்தமர்களாய் இருக்க தீர்மானிக்கிறோம். உங்களோடு உறவு கொண்டாடுகின்ற அந்த கிறிஸ்தவத்துக்குள் வாழ விரும்புகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் ஜெபத்தை அதிகரித்துக் கொள்ளுகிறோம். உங்களோடு பேச கிடைக்கின்ற அந்த பாக்கியத்தை பயன்படுத்த விரும்புகிறோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கள். இந்த சபையை ஆசீர்வதிங்கள், ஊழியர்களை ஆசீர்வதிங்கள், பாஸ்டர் விசுவாசத்தையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கள். உங்களுக்கு துதி, கனம், மகிமை அனைத்தும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலும் அபிஷேகமும் பிரசன்னமும் சபை எடுத்துக்கொள்ளப்படும் அந்த நாள் வரைக்கும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.